நிதி பகிர்வில் பாரபட்சம், எந்த சமரசத்துக்கும் முதலமைச்சர்கிட்ட இடம் இல்லை. நாங்க கட்டின வரிய நீ ஒழுங்கா திருப்பி கொடு. ஒரு ரூபா கட்டுனா 29 பைசாவை நீ திருப்பி கொடுக்கற. எங்க கிட்ட வசூல் பண்ணி உத்தரப்பிரதேசத்துக்கு நீங்க கொடுக்கறீங்க. இது எங்க உழைப்பு, எங்க வேர்வை, எங்கள் ரத்தம். எங்களுக்கு கொடுக்க வேண்டியதை மற்றவர்களுக்கு நீங்கள் கொடுக்க முயற்சிக்கின்றீர்கள், கொடுத்து வருகின்றீர்கள். எங்கள் உரிமையை நாங்கள் மீட்டெடுப்போம் என்று சூளுரைத்து எந்த சமரசத்திற்கும் இடமில்லாமல் தமிழ்நாட்டை பாதுகாத்து வருகின்ற முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். தொகுதி சீரமைப்பு என்ற பெயர்ல தமிழ்நாட்டில், குறிப்பா தமிழ் மண்ணுக்கு, சில மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு நம்முடைய எண்ணிக்கையை குறைத்து நம்முடைய குரல் டெல்லியில் ஒலித்துவிடக் கூடாது என்ற குறுகிய மனப்பான்மையோடு சூழ்ச்சி செய்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் இதை முன்னெடுப்பதற்கு முன்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை ஒருங்கிணைத்து மாண்பு முதலமைச்சர்கள் முன்னெடுத்திருக்கின்ற இந்த ஒன்றிய அரசினுடைய சூழ்ச்சியை வீழ்த்தி தமிழ்நாட்டினுடைய உரிமையை காக்கக்கூடிய முதலமைச்சராக மாண்புமிகு தளபதி அவர்கள் நல்லாட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எத்தனையோ தலைவர் இருக்காங்க. சில பேரு அவங்களோட சமரசம் பண்ணிக்கிறாங்க, சில பேரு அமைதியா இருந்துடுறாங்க. ஆனா நம்ம முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் மட்டும்தான் இந்தியாவில் ஒரு ஆளுமை மிக்க தலைவராக, ஒரு நெஞ்சுரம் மிக்க தலைவராக, தன்னை நம்பி வாக்களித்த தாய்நாட்டு மக்களை நெஞ்சுரத்தோடு போராடி நம்முடைய உரிமையை மீட்டெடுத்திருக்கக்கூடிய முதலமைச்சராக மாண்புமிகு தளபதி அவர்கள் நல்லாட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த மூன்று நிலைகளிலும் இந்தி திணிப்பாக இருந்தாலும் சரி, நமக்கு வழங்க வேண்டிய நிதியிலே பாரபட்சம் காட்டக்கூடிய அரசாக ஒன்றிய அரசு இருந்தாலும் சரி, தொகுதி சீரமைப்பு என்ற பெயரில் தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய ஒன்றிய அரசாக இருந்தாலும் சரி, இந்த மூன்று நிலைகளிலும் எதிர்க்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களுக்கு நம்முடைய கரூர் மாவட்ட மக்கள், கரூர் சட்டமன்ற தொகுதி மக்கள் என்றும் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, அரவக்குறிச்சியில வாங்கின ஓட்டுகளை பற்றி, அரவக்குறிச்சி மட்டும் இல்லை, எங்க நின்னாலும் வாங்குவது முட்டையாக இருக்க வேண்டும். இனி தேர்தல் களம் என்பதை பற்றி அவர்கள் சிந்திக்கவே கூடாது. தேர்தல் களம் என்பதை பற்றி அவர்கள் சிந்திக்கவே கூடாது. அதற்கு இளைஞர்கள் நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்மை பாதுகாக்கின்ற, நம் உரிமைகளை மீட்டெடுக்கின்ற, நமக்காக உழைக்கின்ற மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர்களுக்கும் நீங்கள் துணையாக இருந்து வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் கரூர் மாவட்டத்தில் 4 தொகுதிகளையும் வென்றோம், அதில் கரூர் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றோம் என்ற சாதனையை உருவாக்கிட அனைவரும் ஒன்றுபட்டிட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு.